திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 220 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 22. சிவலோகம் என்றும் மகா கைலாசம் என்றும் அத்துணை நூல்களிலும் போற்றப்பட்டிருக்கின்ற தன்மையை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். ஆன்மாவின் அறிவில் அருட்சக்தியாரோடு எவர்கள் சிவபெருமானை பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு நித்தியமாகிய ஆனந்தம் பிறக்கின்றது என்று ஸ்ருதி கூறுகின்றது என்று வாயு சம்ஹிதை உத்தரபாகம் கூறுகின்றது. எனவே ஆன்மாவில் சிவசக்தியாரோடு சிவபெருமானை நியமமாக வழிபட வேண்டும் என்பது பெறப்பட்டது. சிவபெருமானை உபாசித்தலால் வரக்கூடிய பயன் என்பது புனராவர்த்தி கொடாத சிவஸ்தானமாகிய சிவலோகமே ஆகும். இந்த தாண்டவேஸ்வரராகிய சிவபெருமானுடைய ஸ்தானம் இதுவே என்று ரத்னத்ரய பரீட்சையிலே அருளப்பட்டிருக்கின்றது. பிரகிருதி, மாயை, மகாமாயை என்பவற்றின் விகாரமாய மலின பிரபஞ்சம், மிஸ்ர பிரபஞ்சம், சுத்த பிரபஞ்சம் என்பவற்றுக்கு அதீதமாக இருப்பது சிவபிரானுடைய திவ்யஸ்தானமாகிய சிவலோகம் என்று கூறுகின்றார். அதாவது பிரகிருதி, சூக்ஷ்ம பிரகிருதி, பரப்பிரகிருதி என்னும் மூன்றில் முறையே ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் என்னும் மூவகை தத்துவங்கள் அடங்கியுள்ளன. 24 ஆத்ம தத்துவம் அடங்கிய பிரகிருதி, 7 வித்யா தத்துவம் அடங்கிய சூக்ஷ்ம பிரகிருதி, 5 சிவ தத்துவம் அடங்கிய பரப்பிரகிருதி என்பவற்றின் விகாரமாக இருக்கின்ற மலின பிரபஞ்சம் அது ஆத்ம தத்துவம், மிஸ்ர பிரபஞ்சம் அது வித்யா தத்துவம், சுத்த பிரபஞ்சம் அது சிவ தத்துவம் என்னும் மூன்றையும் கடந்து இருப்பது சிவலோகம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சுத்த மிஸ்ர மலின பிரபஞ்சங்களை பற்றி சிவார்கமணி தீபிகையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே 36 தத்துவங்களை கடந்த பரபிரம்மம் தாண்டவேஸ்வர சிவபெருமான் என்று சைவ பாஷ்யத்திலே அருளப்பட்டிருக்கின்றது. முண்டகோபனிஷத் கூறுகின்றது, பரமான்மாவே வெல்வி அடைகின்றது, பொய் அன்று. பரமான்மாவினாலே தேவயானம் விரிக்கப்பட்டது. பற்றற்றவர்களாகிய ரிஷிகள் பரமான்மாவுடைய பரமபதமாகிய சிவலோகம் இருக்கும் இடத்தை அடையுமாறு அந்த தேவயான மார்க்கத்திலே செல்கின்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த தேவயானம் என்பது உத்தராயண மார்க்கம். அந்த மார்க்கத்திலே செல்லும் யோகிகள் மீளப் பிறப்பதில்லை என்று இதற்கு பொருள் கொள்ளப்படுகின்றது. இந்த பொருள் இருக்கின்ற முண்டகோபனிஷத் வாக்கியம் அதுவே சத்தியமேவ ஜெயதே என்று ஆரம்பிக்கின்ற வாக்கியம். அதில் சத்தியம் என்பது சிவபெருமானுக்கு திருநாமமாக அருளப்பட்டிருக்கின்றது. இதே சிவலோகம் சிவ தர்மோத்திரத்திலே வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. சிவ தர்மோத்திரம் ஆகமத்தின் ஒரு அங்கம். அறுவகை அத்வாதீத உமாபதியாரது சிவலோகம் உமாபதியாருடைய முதலாவதான ஸ்தானம். அது கோடி சூரிய பிரகாசமுடையதாய், சர்வ போகங்களோடு கூடியதாய், விசுத்தமாய், நித்தியமாய், அக்ஷயமாய் உள்ளது. இந்த திவ்ய பதத்தை அடைந்து சமஸ்த கிளேசம் இல்லாதவர்களாய், சர்வஜர்களாய், சர்வ வியாபகர்களாய், சுத்தர்களாய், பரிபூரணர்களாய் இருக்கின்றார்கள். ஞான யோகத்தில் விருப்பமுடையவர்களாய் எந்த மனிதர்கள் அந்த பரமஸ்தானத்தை அடைகின்றார்களோ அவர்களுக்கு கோரமாகிய சம்சார மண்டலத்தில் அவர்கள் மீள திரும்ப மாட்டார்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. சிவலோகம் என்பது அது சிவபெருமானின் அருள் வடிவமாக நிலைத்திருப்பது. அருள் என்பது சிவனாரது சிற்சக்தி. அந்த சிற்சக்தி சிவனாரை விட்டு தனியாக எப்போதும் இருக்காது. எனவே பராசக்தியாகிய அந்த ஞானாகாசத்திலே சிவபெருமான் என்றும் நித்தியமாய் தனது ஸ்தானமாக கொண்டிருக்கின்றார். இவ்வாறு வேதங்களின் ஞான காண்டமாகிய உபனிஷத்துக்களிலே சிவலோகம் மகா கைலாசம் என்பதற்கான விளக்கம் கூறப்படுகின்றது. இனி சிவாகமங்களை எடுத்துக்கொண்டோமே என்றால் அது மகா கைலாசத்தை பற்றி மிக விரிவாக சிவாகமங்கள் பேசுகின்றன. அந்த சிவலோகத்திற்கு மகா கைலாசத்திற்கு 12 திருநாமங்கள் வழங்கப்படுகின்றன. சைவாகம சார்பான சர்வாத்ம யோக விமர்சனம் என்ற நூல் மகா கைலாசத்தின் 12 திருநாமங்களை வரிசைப்படுத்தி கூறுகின்றது. அத்தகைய மகா சிவலோகமாகிய மகா கைலாசத்தின் 12 திருநாமங்கள் பின்வருமாறு: ரஜதகிரி, பூர்ணகிரி, பிராசாதகிரி, மகேந்திரகிரி, கபாட்டபுரம், நாதஸ்ரோதம், ரூபோத்பவகிரி, மேரு சிருங்ககிரி, ஷாட்குண்யகிரி, கர்ப்பகிரி, பரபிந்துகிரி, வியோமகிரி. இந்த 12 திருநாமங்களும் மந்திரமயமானவைகள். இவ்வாறு மகா கைலாசத்தின் 12 திருநாமங்களை வரிசைப்படுத்தி இவை குரு கமலத்தின் 12 இதழ்களில் அக்ஷர வடிவில் வியாபித்துள்ள பாங்கையும் அதன் நடுவே மகா கைலாச வடிவத்தில் குருநாதர் எழுந்தருளும் வைபவத்தையும் சர்வாத்ம யோக விமர்சனம் என்ற நூல் முறைப்படி விளக்குகின்றது. அந்த ஞானமயமான அப்ராகிருத நிலையில் இருக்கின்ற மகா கைலாசம் திருக்கயிலை மலை எப்படி காட்சியளிக்கின்றது என்றால், சுத்த கைலாசம் என்றும் ஞான கைலாசம் என்றும் ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்ற இந்த மகா கைலாசம் 8 அடுக்குகளை உடையது. மகா கைலாசத்தின் உச்சி நிலையில் நவரத்னமயமான சிகரம் ஒன்று இருக்கின்றது.
சிவபெருமான் அம்பிகையுடன் திருவோலக்கம் கொண்டிருக்கின்ற இடம் இந்த சிகரம். பெருமானை சேவித்த வண்ணம் சாரூப நிலையிலும் இதற்கு மேற்பட்ட நிலையிலும் இருக்கின்ற முனிவர்கள், தேவர்கள், சித்தர்கள் இங்கே திரண்டிருப்பார்கள். இதற்கு அடுத்த நிலையில் கீழே அடுத்த நிலையில் இருப்பது அது சூரியகாந்தமயமாக விளங்கும் 11 சிகரங்களை கொண்டிருக்கின்ற பகுதி. இங்கே பஞ்சபிரம்ம மந்திரங்கள், ஷடங்க மந்திரங்கள் ஆகிய 11ம் தத்தமக்குரிய வடிவம் கொண்டு விளங்கிக் கொண்டிருக்கும். இதற்கும் கீழே அடுத்த நிலையில் சந்திரகாந்த கல்மயமான 101 சிகரங்கள் இருக்கும். இது மூன்றாவது அடுக்கு. அஷ்டவித்யேஸ்வரர்கள், அஷ்டமூர்த்திகள், நவசக்திகள், 25 மகேஷ மூர்த்தங்கள், மாத்ருகா மூர்த்தங்கள் இந்த சிகரங்களிலே இருப்பார்கள். இதற்கும் கீழே நான்காவது நிலையில் அக்னிகாந்த கல் மயமான 1001 சிகரங்கள் உண்டு. இவை 108 வடிவங்கள், சப்தகோடி மந்திரங்கள் முதலானவற்றுக்கு இருப்பிடம். இதற்கு அடுத்ததாக ஐந்தாவது நிலையில் ஸ்படிகமயமான 10,001 சிகரங்கள். இங்கே கணபதி, முருகன், நந்திகணங்கள், பிருங்கி, மகாகாளர், ரிஷபேஸ்வரர், காமதேனு, துர்கா, சண்டேசர், 5 அஸ்திர தேவர்கள் முதலானோர்கள் அமைந்திருப்பார்கள். இதற்கு கீழே ஆறாவது அடுக்கில் ரத்னகாந்திமயமான 1,00,001 சிகரங்கள் காட்சியளிக்கும். இதிலே மேற்கு திசையில் சிவ சாரூபம் வேண்டி எண்ணற்ற விஷ்ணுக்களும், வடக்கிலே பிரம்மாக்களும், கிழக்கிலே இந்திரன் முதலான லோகபாலகர்களும் வாசம் செய்வார்கள். தெற்கிலே முனிகணங்களும் ரிஷிகணங்களும் வீற்றிருக்க இவர்களுக்கெல்லாம் சிவஞான உபதேசம் செய்து கொண்டு தட்சிணாமூர்த்திகள் விளங்குவார். இதற்கும் கீழே ஏழாவது அடுக்கு. இதில் 10,00,001 சிகரங்கள் விளங்க தங்க ஒளிமயமாக காட்சியளிக்க இந்த சிகரங்களிலே பூத சேனாபதியர், கருடர்கள், கந்தர்வர்கள், வித்யாதரர்கள், சித்தர்கள், சிந்தாமணிகள், கற்பகத்தருக்கள், சங்கநிதி, பத்மநிதி முதலான நவநிதிகள், சாமீபிய முக்தி பெற்றவர்கள் இவர்கள் வாசம் செய்து கொண்டிருப்பார்கள். இதற்கு அடுத்து கீழே எட்டாவது அடுக்கிலே வெள்ளிமயமான 1,01,00,000 சிகரங்கள் காட்சியளிக்க இவற்றில் பிரணவரூபதாரிகள், வெள்ளை யானைகள், விமானங்கள், ரதங்கள், ஒரு முகம் உடையோர், இருமுகம் உடையோர் என்று பல்வேறு விகல்பமான வடிவம் உடையவர்கள், முனிகணங்கள், சாலோக்கியம் என்னும் முக்தி நிலை பெற்றவர்கள் வாசம் செய்வார்கள். இவ்வாறு உச்சி சிகரம் முதல் கீழே 1,00,00,001 சிகரம் என்ற நிலை வரை மகா கைலாசத்தில் 8 நிலைகள் அமைய இந்த மகா கைலாசமானது ஞானமயமாக அப்ராகிருதமானதாக இருக்கும். இந்த அப்ராகிருதமான கைலாசம் என்று சொல்லப்பட்டு அதோடு இதனுடைய சிகரங்கள் எல்லாம் ரத்னமயம், சூரியகாந்த கல்மயம், ஸ்படிகமயம் என்று பிராகிருதமாக நமக்கு தெரியும் பொருட்களை கொண்டு வர்ணிக்கப்பட்டிருக்கின்றதே என்றால் அது நம்மேல் பெருமான் வைத்த கருணை. நமக்கு தெரிகின்ற இந்த ஸ்தூலமான பொருட்களை வைத்து இதை போன்று அங்கே இருக்கும் என்று தெரியாத ஒன்றை விளக்குவதற்காக, தெரிந்த ஒன்றை உதாகரணமாக காட்டுவதற்காக. இதனை ஸ்தூல அருந்ததி நியாயம் என்று சொல்வார்கள். மகா சம்ஹார காலத்திலே பிரளயம் நேரும் போதெல்லாம் இந்த மகா கைலாசமானது அழியாமல், என்றும் அழியாமல், அதோடு மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே நிலை பெற்றிருக்கும். பிரிதொன்றினால் பிரகாசிக்கப்படாமல் தாமாகவே ஸ்வயம் பிரகாசமாக இருக்கும் தன்மை உடையது இந்த மகா கைலாசம் என்று இதனுடைய பெருமை ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. இந்த 8 நிலைகளை உடைய மகா கைலாச அமைப்பை நமக்கு புலப்படுத்தும் முறையில்தான் திருக்கோயிலின் கோபுரங்களும் விமானங்களும் நிர்மாணிக்கப்படுகின்றன. இந்த 8 நிலைகளை உடைய திருக்கைலாச மலை கட்டுமானத்தை உணர்த்தும் வகையிலே திருவெழுகூற்றிருக்கை என்ற திருப்பதிகத்தை பாடி அருளியிருக்கின்றார் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார். எண் அலங்கார முறையில் பாடப்படும் திருவெழுகூற்றிருக்கையை 1 1 2 1 1 2 3 2 1 என்று இவ்வாறு எண் இசைவு பொருந்த அதோடு கருத்துக்களையும் இயல்பாகச் செறித்து அமைத்து பாடுகின்ற முறைமையில் திருவெழுகூற்றிருக்கை எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமானால் அருளப்பட்டிருக்கின்றது. எம்பிரான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி நாயனார் மகா கைலாச பாவனையில் இந்த திருவெழுகூற்றிருக்கையை பாடியருளியிருக்கின்றார். இந்த திருவெழுகூற்றிருக்கையினை பற்றி நாம் பெரிய புராணத்தில் திருஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்திலே விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். திருவெழுகூற்றிருக்கை சீர்காழி திருத்தலத்திற்கு அருளப்பட்டது. மகா கைலாசத்தின் 7வது நிலையிலும் 8வது நிலையிலும் 12 திருநாமங்களை இணைத்து காட்டி 1 முதல் 6 வரை உள்ள அடுக்குகளிலே மூலத்தலமாகிய பிரம்மபுரத்தை சூக்ஷ்ம நிலையில் இயைபுபடுத்தி இத்திருப்பாடல் மூலம் பிரம்மபுரமாகிய சீர்காழி மற்றும் கைலாசம் இவைகளின் இணக்கத்தையும் சமன்பாட்டையும் உணர்த்தி அருளியிருக்கின்றார் எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார். எனவே மகா கைலாசத்திற்கு 12 திருநாமங்கள் வாய்த்திருப்பது போல சீர்காழி ஆகிய பிரம்மபுரத்திற்கும் 12 திருநாமங்கள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு சிவாகமங்களிலே மகா கைலாசமாகிய சிவலோகம் நிறைய இடங்களிலே வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே ஒரு இடத்தை பற்றிய சிந்தனையை மட்டும் ஓரளவு மேற்கொண்டோம். இவ்வாறு வேதாகமங்களில் மகா கைலாசம் என்கின்ற மகா சிவலோக பெருமைகள் போற்றப்பட்டிருக்கின்றன. இனி புராணங்கள் என்று எடுத்துக்கொண்டோமே என்றால் அத்துணை புராணங்களிலும் மகா கைலாசமாகிய சிவலோகத்தின் பெருமைகள், அந்த சிவலோகத்திற்கு சென்று சேர்ந்த ஞானிகள் மகாபக்தர்களின் திருவரலாறுகள் மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன.
kandhapuranam த்தின் முதல் காண்டமாகிய உற்பத்தி காண்டம் அது திரு கைலாச படலத்திலே ஆரம்பிக்கின்றது என்று நாம் பார்த்தோம். சிவபெருமான் தம்மை அடைந்த ஆத்மாக்களின் பாச மோசனம் செய்து திருவருள் பாலித்து அருளும் தன்மை போன்றே அவர் வீற்றிருந்தருளும் திருக்கயிலாய திருமலையும் தன்னை அடைந்தவர்களது தேகத்தில் இருக்கின்ற பல்வேறு நிறங்களையெல்லாம் ஒழித்து தன்னுடைய வெண்மை நிறத்தை தருகின்றது. அத்திருக்கயிலாய திருமலை சிவபெருமான் ஊர்ந்தருளும் வெள்ளிய ரிஷபத்தின் நிறத்தை பெற்றுள்ளது. அப்பெருமானது திருவெண்ணீறு அணிந்த திருவொளி திருமேனி திருவொளி பிரகாசத்தையும் பெற்றிருக்கின்றது. அப்பரம்பொருளை சதா சிந்தித்து உணருகின்ற மெய்யடியார்களது திருவுள்ளத்தின் தன்மையையும் பெற்றிருக்கின்றது அந்த திருக்கைலாசம். அத்திருக்கைலாய திருமலை சிறந்த மௌன நிலைமை முற்றப்பெற்ற தன்மையை உடைய மெய்ஞானிகள் அடைந்த ஞானத் திரட்சி போன்ற சிறப்பினை உடையதாய் உடலில் பொருந்தி சஞ்சரிக்கின்ற ஆத்ம வர்க்கங்கள் அனைத்தும் தமது பாசங்களை ஒழித்து அவை அனைத்தும் ஒருங்கு சேர்ந்த தன்மை போன்ற பொலிவுடையது. சிவபெருமானது திருமுடியில் கொன்றை மலரும் வில்வ பத்திரமும் கங்கையும் பொருந்தியிருப்பது போலவே திருக்கயிலாய மலையிலும் கொன்றை மரங்களும் வில்வ மரங்களும் பொருந்தியிருக்கின்றன. ஆகாய கங்கையும் பொங்கி பெருகி வழிகின்றது. அத்திருக்கயிலாய திருமலை திரு நந்தியம்பெருமானால் காவல் காக்கப்படும் பெருமை உடையது. அத்திருக்கயிலாய திருமலையிலே இந்திரன் முதலிய தேவர்களும் அளவற்ற சிறந்த முனிவர்களும் குற்றமற்ற தோற்றத்தினை உடைய சித்தர்களும் பூதகணங்களும் சதா காலமும் அன்பு கூர்ந்து வணங்கிக் கொண்டிருக்கின்ற பெருமை உடையது அத்திருக்கயிலாய திருமலை. ஊழிதோறும் ஊழிமுற்றும் உயர் பொன் நொடித்தான் மலை என்று எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியதற்கு ஏற்றவாறு இத்திருமலையானது மகாசம்ஹார காலத்திலும் அழியாமல் அதோடு மேலும் மேலும் ஓங்கி வளர்கின்ற பெருமை உடையது. இவ்வாறு kandhapuranam த்தில் திரு கைலாச படலத்திலே அந்த சிவலோகமாகிய மகா கைலாசத்தின் வர்ணனைகளை நாம் பார்க்கின்றோம். இதே போன்று மற்றைய அனைத்து புராணங்களிலும் சிவலோகத்தின் பெருமை போற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.